வருது, நாம செய்யக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தோட செயல்படணும். இது அன்பான வேண்டுகோள் விவசாயிகளுக்கு. பொதுவாக இந்த கூட்டத்தை வந்து வட்ட லெவலில் நடத்தும் போது வர அதிகாரி வந்து அந்த மனுவை சும்மா நோட் பண்ணிட்டு போறதால சரி, அடுத்த மாதம் வேற ஒருத்தர் வருவாங்க. அதை வந்து நம்ம மாவட்ட கோட்ட அலுவலர் அவர்கள் இந்த முறை சிறப்பாக கவனம் செலுத்தி அதை நோட் பண்ணி அடுத்த மாதம் பதில் கொடுத்து அவங்களே வரணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. அதற்காக அவருக்கு ஒரு நன்றி.
ஒரு நிமிஷம். அது மட்டும் இல்லைங்க, இதுவரையும் வட்ட அளவில் நடந்த மனுக்கள் ஆன்லைன்ல ஏற்றவே இல்லை. மனு வாங்கி பதில் கொடுத்தாங்க. இப்போ அப்படி இல்லை, இது ஃபுல்லா ஆன்லைன்ல ஏத்துறோம். மாவட்ட ஆட்சியர்லேருந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வரை இதை வந்து மனுவை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வார வாரம் ரெவியூவும் பண்ணுவாங்க இந்த மாவட்ட ஆட்சியர். அந்த அளவுக்கு இதை கொண்டு வந்திருக்கிறோம். இதையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
தற்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கிணறுக்காக பின்னியாக்கு மானியமாக 2.5 லட்சம் அறிவிச்சிருக்காரு. அதை வந்து ஐயா கவனத்துக்கு கொண்டு போயிட்டு எந்த ஒரு விவசாயியும் கடன் வாங்கி 5 லட்சம் செலவு பண்ணி 2.5 லட்சம் வாங்குறதுக்கு தயாராக இல்லை ஐயா. நாங்கள் கடந்த காலத்தில் கிணறு இடிஞ்சு கிழிஞ்சு போச்சு, மோட்டர் உள்ள மாட்டிச்சு, இந்த மாதிரி பல மனுக்கள் கொடுத்துருக்கோம். பொறியியல் துறையில் இருக்குது எல்லாமே. அந்த லிஸ்ட்டை வச்சு எல்லா அக்கௌண்ட்லையும் பணத்தை போட்டு அந்த மோட்டர் எடுத்து ஏதாவது சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இல்லை கிணறு கரை கட்டுவாங்க. இதை வந்து இப்போ 5 லட்சம் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2.5 லட்சம் வாங்குறது வந்து அது ஏற்புடையதா இல்லை. இதை இந்த கூட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு போனோம்.
பொறியியல் துறை யார் வந்துக்கிறீங்க? வேளாண் பொறியியல் துறை, வேளாண்மை பொறியியல் துறை யாருங்க பாப்பா? இரு இரு ஒரு நிமிஷம். எனக்கு இந்த இஷ்யூ நல்லா தெரியுன்றதால நானே இதை என் கையில் எடுத்துக்கிறேன். அதாவது போன ஃப்ளட்டு வந்தது, ஒவ்வொரு வெள்ளத்தின் பொழுதும் இந்த மாதிரி பிரச்சனை வருது. இந்த மாதிரி மனுக்கள் நான் எஸ்டிசி ட்ரிபிள்எஸ்ல இருக்கும்போதும் இன்னும் நல்லா நிறைய மனுக்கள் வந்தது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்தெந்த எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணீங்க. அது இன்னும் ஜியோ வரல, வெயிட்டிங். நீங்கள் என்ன ஸ்டேஜ்? மைக்கில் பேசுங்க, பேஸ் பண்ணி சொல்லுங்க.
ஜியோ வந்து ஃபார்மர்ஸே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி இருங்க. ஜியோ வந்திருக்குங்க. ஃபார்மர்ஸே வந்து அந்த ஓப்பன் அண்ட் ஸ்டீனிங் வாலை கட்டிக்கிற மாதிரி வந்திருக்கு. அதில் 50% சப்சிடியில் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி தான் ஜியோ வந்து அறிவிச்சிருக்காங்க சார்.
சரி, அதில் தான் சார் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
இந்த ஃபெங்கல் சைக்ளோன் இப்போ டிசம்பர் ஒரு
இல்லை சரி இருங்க ஒரு நிமிஷம். அதில் தான் சார் என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, விவசாயத்தை வளர்க்குறாங்கன்னா 5 லட்சம் செலவு பண்ணி இப்போ என்னால் கட்ட முடியல, நான் கட்ட முடிஞ்சால் அப்புறம் 2 லட்சம் கொடுக்குறீங்களான்றது ஓகே. இதை எனக்கு ஸ்பெஷலாக கவனத்தை கவர்மெண்ட் கவனத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இது சம்மந்தமாக கன்சர்ன் டிஓ பேசி பேடை வந்து கவர்மெண்ட்டுக்கு போடுங்க. இது ஒரு ஏன்னா ஒரு 5 லட்ச ரூபா அவங்களால இப்படி செலவு பண்ண முடியாது. அதான் நீங்கள்
இல்லை சார், ஏற்கனவே இது வந்து நம்ம சர்வே எடுத்துகிட்டு போயிட்டு தான் கொடுத்தோம் சார் கவர்மெண்ட்டுக்கு.
இல்லை இந்த கோரிக்கை நிறைவேற்றலாமான்னு பாருங்க. என்னன்னா யார் யாரெல்லாம் போர்வெல் அந்த மாதிரி சரிஞ்சு போச்சுன்றது ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க, உங்ககிட்ட லிஸ்ட்டு இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் உடனடியாக ஏதாவது நிவாரணம் கொடுக்கலாமா அப்படின்றதையும் பாருங்க. ஓகே,
மனு
கொடுத்துருங்க.
இல்லை சார்.
அதை பார்க்க சொல்லுங்க. ஓகே.
ஐயா, அடுத்தபடியா நம்ம ஏரியில மண் எடுக்கிறத வந்து விவசாயிகள் யாரும் வேணாம்னு சொல்ல, விவசாயிகள் வண்டல் மண் எடுத்தாலும் சரி, அது சூறாக்காரர் எடுத்து போனாலும் சரி, 1 மீட்டர் அளவு ஏரி முழுக்க 5 கிலோமீட்டர் பரப்பளவு இருக்குதுன்னா குறிப்பாக 1 மீட்டர் அளவு மண் எடுத்தால் அடுத்த வருஷம் நம்ம மழை காலத்துக்கு போது தண்ணி தேங்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுறாங்க, நான் இதை தவறாக சொல்லணும்னு சொல்ல, அரசு அதிகாரிகளும் இதில் தப்பு பண்ணுறாங்க, அந்த மண் எடுக்க வரவங்களும் தப்பு பண்ணுறாங்க. ஒரே இடத்துல 3 மீட்டர் 4 மீட்டர் அளவுக்கு அது என்ன ஆகுது, மழை பெஞ்சு தண்ணி தரும் போது குழந்தைங்க விளையாட்டு தரமா உள்ளே போகும்போது உள்ளே போய் விழுது. இதனால உயிர் சேதம் ஏற்படுது. ஏரி முழுக்க பரவலாக 1 மீட்டர் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். இதை வந்து பிடபிள்யூ பிடிஓ அதை பார்வையிடணும். அதை கண்டுக்கிறதே கிடையாது. நாங்கள் பலமுறை போய் சொல்கிறோம், ஏரியில் மண் எடுக்கிறது வந்து தவறு, நீங்கள் அதை வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அது எங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நேராக போய் சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து அனுமதி கொடுத்ததை பிடபிள்யூ ஒரு காப்பி, பஞ்சாயத்துக்கு ஒரு காப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். இப்போதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை முதல்ல இருந்தே அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நிறைய நடந்திருக்காது. அதே போல ஐயா, அமாவாசைனா பௌர்ணமி அமாவாசை பேருந்து நகர கிராமத்துக்கு போகிற பேருந்துகள் கிராம மக்கள் வசதிக்காக தான் போகுது. இது எல்லாத்தையும் நிறுத்திட்டு மலைன்னு இருக்கும், பௌர்ணமி திருவண்ணாமலைக்கு எங்கே எங்கன்னு பெசல் ஓடுறாங்க நம்ம ஆரணி ரோடில். அதனால் அதை நிறுத்திட்டு அவங்களுக்கு பஸ் வந்து ஏற்பாடு கொடுத்துட்டு மீதி இருந்தால் பெசல் வண்டி மேலேருந்து வர வச்சு அதை பெசல் ஓட்டலாம். கிராமப்புற பேருந்து நிறுத்துறது நான் தவறுன்னு சொல்கிறேன். இதை கொஞ்சம் கண்காணிக்கணும். இன்னொன்று, டிஎஸ்பி அம்மா இருப்பாங்கன்னு பார்த்தேன், அவங்க போயிட்டாங்க. இருந்தாலும் உங்கள் மூலியமா இந்த தகவலை உங்களுக்கு கொண்டு போகிறேன். பெரும்பாலும் காவல் நிலையத்தில் ஒரு விவசாயி பாதிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா முதல்ல ஆப்போசிட் பார்ட்டியில் ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி கவுண்டர் கேஸ் போடுறாங்க. இது எனக்கு ரொம்ப மனசு வருத்தம் அளிக்குது. உதாரணத்துக்கு போன வாரம் திருப்பூர்ல அண்ணன் தம்பி பப்ளிக் மரத்தை வெட்டி போட்டான், தம்பி தூக்கி வாசல்ல போட்டான். 2 பேரும் ஒருத்தனோட அடிச்சு மம்டி எடுத்து வெட்டிட்டான். மம்டி எடுத்து வெட்டினா ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு. வெட்டினவனை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் வாங்கி பதிவு பண்ணிச்சாங்க ஆரணி நகர காவல் நிலையத்தில். இதை நான் டிஎஸ்பி மேடத்திட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சா அவங்க போயிட்டாங்க. இந்த மாதிரி தவறு நிறைய தான் நடக்குது. கவுண்டர் கேஸ் போகிறத முதல்ல ஆராய்ந்து பார்த்து கவுண்டர் கேஸ் போடணும். உண்மையிலேயே அங்கே தப்பு நடந்திருந்தா அதை போய் விசாரிச்சா பிரச்சனை இல்லை. அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாமா, நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, 2 பேரும் அப்புறம் காம்ப்ரமைஸ் போங்க. இந்த மாதிரி நிறைய தவறு நடக்குது காவல் நிலையத்தில்.
அது நான் சொல்ல வரல, அதை நான் சொல்ல வரல. கடந்த காலங்களில் 30,000 35,000லாம் போடலாம், கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு சவரம் கூட வாங்காத ஆள்லாம் இருக்கிறாங்க.
யாரு போலீஸ் யாரு வந்திருக்கிறது? யார் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கீங்களா? வாங்க. டிஎஸ்பி சொல்லிட்டு தானே போனாங்க.
கவுண்டருக்கு போடட்டும், நியாயமா இருந்தா போடட்டும். அதே போல ஐயா, தச்சூர் காலேஜ் முதல் வடமாதிமங்கலம் கூட்டு ரோடு வரை சாலை குறுகிய சாலையாக உள்ளது. பேருந்துகள், டாடா ஏஸ் இதெல்லாம் போகும்போது விபத்து ஏற்படுது. அந்த ரோடு அகலப்படுத்தணும் நெடுஞ்சாலைத்துறை மூலியமா.